ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம ஒரு சிறு கதையை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பாலைவனத்துல ஒருத்தர் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தன்னுடைய ஒட்டகத்தின் மேல தன்னுடைய பைகள் எல்லாத்தையும் வைத்துட்டு ஒட்டகத்தோடு சேர்ந்து அந்த பாலைவனத்துல அவரு நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. கொஞ்ச நேரம் ஆக ஆக அவருக்கு நடக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. குடிக்கிறதுக்கும் அவர்கிட்ட தண்ணீர் கூட இல்லையாம். அந்த வெயில்ல அந்த பாலைவன மணலோட சூட்டுல எப்படிதான் நம்ம இங்கிருந்து நடந்து வெளியே போக போறோமோன்னு நினைச்சிட்டே நடந்துட்டு இருந்திருக்காரு. ஆனா கொஞ்ச நேரம் ஆன உடனே அவருக்கு சுத்தமா நடக்க முடியலையாம். அவர் மயங்கி விழக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காரு. குடிக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல தண்ணீர் கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலேயே நடந்துட்டு இருந்திருக்காரு. அப்படி நினைச்சிட்டு போயிட்டு இருந்தப்போ திடீர்னு தூரத்துல ஒரு குடிசை ஒண்ணு பார்த்திருக்காரு. சரி, எப்படியாவது நம்ம கஷ்டப்பட்டு அங்க போயிட்டோம்னா கொஞ்சமாவது குடிக்க தண்ணீர் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ரொம்பவே கடினப்பட்டு மெதுவா நடந்து அந்த இடத்த போய் சேர்ந்திருக்காரு. ஆனா அங்க போய் பார்த்தா அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்திருக்கு. அங்க இதுவரைக்கும் உபயோகத்துல இருந்ததா இல்லாததா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விக்குரிய நிலைமையில ஒரு பம்பு ஒண்ணு இருந்திருக்கு. அந்த பம்புக்கு கீழே நேரா ஒரு பாத்திரம் நிறைய தண்ணீர் இருந்திருக்கு. இத பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காரு. ஆனா அது பக்கத்திலேயே ஒரு அட்டை ஒண்ணு இருந்துச்சாம். அந்த அட்டையில என்ன எழுதிருந்துச்சுன்னா, இங்க வர்றவங்க யாரா இருந்தாலும் இந்த பாத்திரத்துல உள்ள தண்ணீரை இந்த பம்புல ஊற்றி அடித்தால் மட்டுமே தண்ணீர் வரும். அதுக்கப்புறம் நீங்க குடிச்சிட்டு மறுபடியும் இது நிறைய தண்ணீர் நிரப்பி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருந்திருக்கு. இவருக்கு ஒரே சந்தேகமா இருந்திருக்கு. ஒருவேளை இந்த பாத்திரத்துல உள்ள தண்ணீரை இந்த பம்புல ஊற்றி அடிக்கும் போது தண்ணீர் வரலைன்னா நம்ம என்ன செய்யறது? பேசாம நம்ம இந்த பாத்திரத்துல உள்ள தண்ணீரை குடிச்சிட்டு போயிட்டா என்ன அப்படின்னு நினைச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் ஒருவேளை நம்ம பாத்திரத்துல உள்ள தண்ணீரை இந்த பம்புல ஊற்றி அடிக்கும் போது தண்ணீர் வந்துச்சுன்னா என்ன பண்றது? நம்மள மாதிரி யாராவது ஒருத்தர் இந்த வழியே வரும்போது அவங்களுக்கும் தாகம் தணிக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ரொம்ப நேரமா அவருக்குள்ளேயே போராட்டமா போராடி இருக்காரு. மனசு ஒண்ணு சொல்ல அவருடைய மூளை இன்னொன்னு சொல்லியிருக்கு. அவருடைய அறிவு அவர்கிட்ட நீங்க தண்ணீரை குடிச்சிட்டு போறதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா அவருடைய மனசாட்சி அதை செய்யறதுக்கு விடலையாம். ஒருவேளை தன்னை போல யாராவது ஒருத்தர் தாகத்தோடு இங்க வந்தா அவங்களுக்கு இது பயன்படாமல் போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி மனசாட்சி எச்சரிச்சிருக்கு. கடைசியா அவர் ஒரு முடிவுக்கே வந்துட்டாராம். ஆனது ஆகட்டும், அந்த பம்புல இந்த தண்ணீரை ஊற்றி அடித்துதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தண்ணீரை எடுத்து அந்த பம்புல ஊற்றி அடிக்க ஆரம்பிச்சிட்டாராம். அவருக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கு. அடிக்க அடிக்க தண்ணீர் வந்துகிட்டே இருந்துச்சாம். தாகம் தீர அவரும் அந்த தண்ணீரை குடிச்சிட்டு மறுபடியும் அந்த பாத்திரம் நிரம்புற அளவுக்கு தண்ணீரை நிரப்பி வச்சுட்டு அங்கிருந்து போயிருந்திருக்காரு.
இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற ஒரு மனநிலை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருந்தாலே இந்த உலகம் ரொம்பவே இன்பமா இருக்கும். ஒரு அவசியமான காலத்துல நம்ம அனுபவிக்கிற ஒரு விஷயம் மற்றவர்களுக்கும் பயன்படக்கூடிய வகையில அதை விட்டு கொடுத்து தான் வாழணும் அப்படிங்கிறத நம்ம இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, ஒருவேளை நீங்க இந்த பாலைவனத்துல பயணம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பாத்திரத்துல உள்ள தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு போயிருந்திருப்பீங்களா? இல்லைன்னா அது மற்றவர்களுக்கும் பயன்படக்கூடிய வகையில தண்ணீரை பம்புல ஊற்றி அதுல வர்ற தண்ணீரை அருந்திட்டு போயிருந்திருப்பீங்களா அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல கதைகளை அறிய எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.